அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு உங்களுடைய உடலில் எங்கு மச்சம் இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் வந்து விட்டாலோ அல்லது வசதியான ஆள் என்றாலோ அவனுக்கு என்னப்பா மச்சக்காரன் என்பார்கள் நண்பர்கள். அப்படி கூறுபவர்கள் கொஞ்சம் பொறாமையால் இதனை கூறினாலுமே அது ஒரு வகையில உண்மைதாங்க. ஆமாங்க, நமது உடலில் ஏற்படும் மச்சங்கள் கூட நமக்கு அதிர்ஷ்டத்தையும் ஏன் துரதிர்ஷ்டத்தையும் கூட தரும் பலன்கள் உண்டு. இந்த உண்மையை கண்டறிந்து அதனை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டதுதான் இந்த மச்ச சாஸ்திரம். இந்த மச்சம் அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது நமதுடைய உடலில் தலையில் இருந்து கால் பாதங்கள் வரையில் சதைபாகத்தை மூடியிருக்கும் மேல் தோலில் அமைந்துள்ள சிறிய புள்ளிகள் தான் மச்சங்கள் எனப்படுது. இது மஞ்சள், நீலம், சிவப்பு, வெளுப்பு, கருப்பு போன்ற ஏதாவது ஒரு நிறத்திலோ அல்லது பல நிறத்திலோ இருக்கலாம். அது போல இதன் அளவுகள் கூட வேறுபடலாம். உதாரணமாக கடுகை போலவோ மிளகை போலவோ அல்லது அதற்கு மேலும் பெரிதாகவோ காணப்படலாம். நமது ஜோதிடர்களின் கூற்றுப்படி சாமுத்ரிகா சாஸ்திரம் என்பது மச்சம் மற்றும் அவற்றின் அர்த்தத்தை உள்ளடக்கிய ஜோதிட துறையாகும். ஜோதிடத்தின் இந்த துறையானது அத்தகைய பிறப்பு அடையாளத்தை கொண்ட ஒரு நபரினுடைய ஆளுமை, இயல்பு மற்றும் சில சமயங்களில் எதிர்காலத்தை புரிந்து கொள்வதற்கு மிகவும் சுலபமாக உள்ளது. மனித உடலில் உள்ள மச்சங்கள் வெவ்வேறு வடிவங்கள், அளவுகள், வண்ணங்கள் மற்றும் வெவ்வேறு புள்ளிகளில் இருக்கலாம். மேலும் இந்த மாற்றங்கள் அவற்றின் அர்த்தத்தை மாற்றுகின்றன. நமது ஜோதிடர்கள் சிலர் மச்சங்கள் கிரகணத்துடன் எவ்வாறு இணைக்கப்பட்டுள்ளன என்பதையும் பரிந்துரைக்கின்றனர். ஜோதிடர்களின் கூற்றுப்படி கிரகத்தின் நிலைப்பாட்டை அடிப்படையாக கொண்டு குழந்தையின் உடலில் கரு நிலையே மச்சங்கள் உருவாகின்றன. செல்வாக்கு செலுத்தும் கிரகம் ஆணாக இருந்தால் பெண்களில் மச்சங்கள் உடலில் வலது பக்கத்தில் இருக்கும். மேலும் உடலில் இடது பக்கத்தில் செல்வாக்கு செலுத்தும் கிரகம் பெண்ணாக இருந்தால் கேள்விக்குரிய நபரின் குணாதிசயங்களை புரிந்து கொள்ள இது நிச்சயமாக உதவுகிறது. அளவு அடிப்படையில் மச்சங்கள் மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. அவை ஒவ்வொன்றும் அதன் சொந்த குணாதிசயங்களை கொண்டுள்ளன. சிறியது அதிக விளைவுகளை ஏற்படுத்தாது. வட்டமானது மற்றும் பெரியது மிகவும் மங்களகரமானது. நீண்டது சுபத்தை வழங்கக்கூடியது. வடிவங்களின் அடிப்படையில் மச்சங்களை வடிவத்தின் அடிப்படையில் மீண்டும் மூன்று வகைகளாக பிரிக்கலாம். முக்கோணம் கலவையான முடிவுகள், ஜிக்ஸாக் மோசமான முடிவுகள், சுற்று நன்மையை பிரதிபலிக்கிறது, சதுரம் இறுதி வரை கணிக்க முடியாதது, தீமையை தவிர்க்கக்கூடியது. நிறத்தை அடிப்படையாக பார்க்கும்போது வெளிர் நிறம், சிவப்பு, தேன், சந்தனம் அல்லது பச்சை மரகத நிறத்தில் உள்ள மச்சங்கள் பொதுவாக அதிர்ஷ்டத்தை நிரூபிக்கும். கருப்பு நல்லதல்ல, ஏனெனில் வாழ்க்கையில் பல தடைகள் இருக்கும். நெற்றியில் மச்சம் இருப்பதால் என்ன நன்மைகள் ஏற்படும் என்று பார்க்கும்போது மச்சங்கள் தோன்றுவதற்கு மிகவும் கவனிக்கக்கூடிய புள்ளிகளில் ஒன்று நெற்றி. ஆனால் நெற்றியில் மச்சம் என்றால் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய நெற்றியின் நடுவில் மச்சம் இருந்தால் நீங்கள் புத்திசாலி மற்றும் அமைதியானவர் என்று அர்த்தம். அது மட்டுமில்லாமல் நீங்கள் உழைப்பாளி மற்றும் வாழ்க்கையின் விஷயங்களை தெளிவாக பார்க்கிறீர்கள் என்று அர்த்தம். இருக்கும் இடமும் பலன்களும். நெற்றியில் மச்சம் இருந்தால் நெற்றியில் மச்சம் அமைவது விசேஷமான நிலை, ஞானத்துக்கான அம்சம். விருப்பம் போல் வாழ்க்கை அமையும். கணவனின் அல்லது மனைவியினுடைய அன்பு வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். அடுத்து கண்களில் மச்சம். வலது கண் புருவத்தில் மச்சம் அமைந்திருப்பின் அதிர்ஷ்டத்தின் சின்னமாகும். முப்பது வயதுக்கு மேல் அதிர்ஷ்டம் கொடுக்கும். இவர்கள் காதல் திருமணம் செய்து கொள்வார்கள் என்பது விதிமுறை. இடது கண்ணில் மச்சம் உடையவர்கள் சுதந்திர மனப்பான்மை உடையவர்கள். பிறருக்கு கட்டுப்பாட்டு நடக்க மாட்டார்கள். மூக்கில் மச்சம் இருப்பின் இவர்கள் முன்கோபிகள், சிடு சிடு சுபாவம் மிக்கவர்கள். மனைவி மக்களிடம் ஒருவித கெடுபிடியுடன் இருப்பார்கள். பெண்களுக்கு மூக்கு நுனியில் மச்சம் இருந்தால் சேவ மனப்பான்மை பெற்றிருப்பார்கள். அணிமணிகளில் விருப்பம் இருக்காது. திருமண விருப்பம் கூட இல்லாமல் சன்னியாசி போல இருப்பார்கள். உதடுகளில் மச்சம் இருக்குமானால் பெருஞ்செல்வத்தை குறிக்கும். தாராள பணப்புழக்கம் இருக்கும். சரஸ்வதி தேவியின் கடாட்சம் கிட்டும். கல்வியில் உயர்நிலையை எளிதில் அடையக்கூடியவர்கள். கட்டிடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை போன்ற ஏதாவது ஒன்றில் பெரும் புகழை இவர்கள் எய்தக்கூடும். கட்டுப்பாடில்லாமல் இன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை இவர்களுக்கு இருக்கும். முகவாயில் மச்சம் இருக்குமானால் இவர்கள் நல்ல அம்சமாகும். பெண்ணாக இருந்தால் நல்ல தைரியமாக இருப்பார்கள். ஜோதிடம், வைத்தியம் போன்றவற்றில் கைதேர்ந்தவர்கள். உடல் நலம் அடிக்கடி பாதிக்கப்படும். குடும்ப வாழ்வு திருப்திகரமாக இருக்கும். செவிகளில் மச்சம் இருந்தால் வலது செவியில் மச்சம் அமைந்திருப்பது ஆண்களுக்கு நல்ல பலனை தரும். பெண்களுக்கு சுமாரான பலனையே தரும். பலவிதமான தொழில்களில் நல்ல பயிற்சியும் தேர்ச்சியும் இருக்கும். பெற்றோரிடமும் மனைவியிடமும் அதிக பாசம் இருக்கும். இடது பக்க செவியில் மச்சம் இருப்பது ஆண்களுக்கு நல்ல பலனை அதிகம் தரவ தருவதில்லை. பெண்களுக்கு சிறந்த பலனை தரும். பணி எதுவாயினும் முயற்சியுடன் வெற்றி அடைவார்கள். பிற்பகுதி வாழ்க்கை இவர்கள் விரும்பியவாறு அமையும். நாக்கில் மச்சம் இருக்குமானால் இவர்கள் அறிஞர்கள், மேதைகள், ஆசிரியர்கள், விஞ்ஞானிகள், மகான்கள் போன்றவருக்குத்தான் நாக்கில் மச்சம் இருக்கும். இவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகம். உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இனியவர்களாக இருப்பார்கள். குழந்தை உள்ளம் படைத்தவர்கள். கழுத்தில் மச்சம் இருந்தால் கழுத்தில் மச்சமுள்ள பெண்கள் அகன்ற முகமும் திரண்ட உருவ அமைப்பும் திடகாத்திரமும் நல்ல ஆரோக்கியமும் பெற்று திகழ்வார்கள். யாருக்கும் அஞ்சாதவர்கள். எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு பொறாமை குணம் கிடையாது. அடுத்து முதுகில் மச்சம் இருக்குமானால் முதுகின் வலப்புறம் மச்சம் இருந்தால் பெரிய லட்சியவாதியாக இருப்பார்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்புடன் இயங்குவார்கள். வலதுபுறம் மச்சம் உடைய பெண்கள் வேலை செய்து சம்பாதிப்பவர்களாக இருப்பார்கள்.
முதுகின் இடப்புறம் மச்சம் இருந்தால் இளமை பருவத்தில் மந்த நிலை ஏற்படும். கல்வி கற்பதில் இடையூறு, முயற்சிகளில் தோல்வி ஏற்படும். மார்பில் மச்சம் இருப்பது பொதுவாக மார்பில் மச்சம் உடையவர்கள் இளமையில் பெரும் துன்பங்களை அனுபவித்து பிற்கால வாழ்க்கையில் நல்ல சுகத்தை அடைவார்கள். மனதில் என்ன நினைக்கிறார்களோ அதை வெளிப்படையாக வாய் திறந்து சொல்வார்கள். வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அதை பிறர் அறியா வண்ணம் சகித்துக் கொள்வார்கள். சிற்பம், மரவேலை போன்ற ஏதாவது ஒரு கலையில் சிறந்து விளங்குவார்கள். இடுப்பில் மச்சம் இருந்தால் வலப்பக்க இடுப்பில் மச்சம் இருப்பின் நேர்மையானவர்கள். அளவுக்கு அதிகமாக பேச மாட்டார்கள். தங்களுடன் நெருங்கி பழகுபவர்களிடமிருந்து அளவு கடந்து அன்பு செலுத்தக்கூடியவர்கள். அதேபோல் மற்றவர்களால் அன்பு செலுத்தப்படும் போது மனமுருகி அடிமையாகி விடுவார்கள். இடப்பக்கம் மச்சம் இருப்பின் திடமான உள்ளம், கடுமையாக உழைக்கும் இயல்பை பெற்றிருப்பார்கள். இவர்கள் பிறந்த இடத்தை விட்டு வெளியிடத்தில் வாழ்வை அமைத்துக் கொண்டால் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் காணலாம். கள்ள கபடம் அற்றவர்கள். ஆனால் எதையும் நினைத்து செய்யும் பொறுமை இல்லாததால் காரியம் கெடுவதற்கு வாய்ப்பு உண்டு. தொடைகளில் மச்சம் இருப்பவர்கள் பொதுவாகவே தொடைகளில் மச்சம் ஆண்களுக்கு நல்ல பலனை தரும், பெண்களுக்கு சுமாரான பலனையே தரும். வலது தொடையில் மச்சமுடைய ஆண்கள் மன உறுதி படைத்தவர்கள். இன்பம் துன்பம் இரண்டையும் சமமாக பாவிக்கக்கூடியவர்கள். இவர்கள் சக்திக்கு சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள். பிறர் எண்ணங்களை கண்டறியும் சக்தி படைத்தவர்கள். இவர்களை யாருமே ஏமாற்ற முடியாது. இவர்களை யாராலும் புரிந்து கொள்ளவும் இயலாது. கல்வி பயிற்சியில் அக்கறையும் ஆர்வமும் காட்ட மாட்டார்கள். இவர்களிடம் நேருக்கு நேர் உரையாடினால் ஜென்ம விரோதியாக இருந்தாலும் அவர் இவரிடம் சரணடைய வேண்டியதுதான். உள்ளங்கையில் மச்சம் இருந்தால் ஆண்களுக்கு வலது கையில் மச்சம் இருப்பது மிகவும் உயர்ந்த அம்சமாகும். வலது உள்ளங்கையில் மச்சம் இருப்பவர்கள் சகல சாஸ்திரங்களிலும் வல்லவர்களாக இருப்பார் என்பது விதி. குறிப்பாக கணித சாஸ்திரம், நீதியியல், பொறியியல் போன்றவற்றில் ஆழ்ந்த அறிவுள்ளவர்கள். சிறுக சிறுக முன்னேறி உன்னதமான நிலையை அடையக்கூடியவர்கள். கைவிரலில் மச்சம் இருப்பவர்கள் கைவிரலில் அமையும் மச்சங்களுக்கு ஏறத்தாழ ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் தான். கை கட்டை விரலில் மச்சம் இருந்தால் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஆள்காட்டி விரலில் மச்சம் இருந்தால் தலைமை பொறுப்பு வகிப்பவர்களாக இருப்பார்கள். ஆட்சி அதிகாரம் செய்யக்கூடிய அம்சம் பெற்றவர்களாக இருப்பார்கள். தன்னம்பிக்கை இவர்களுக்கு அதிகம் இருக்கும். நடுவிரலில் மச்சம் இருப்பின் கலை உள்ளம் படைத்தவர்களாக இருப்பார்கள். குறிப்பாக வாய்ப்பாட்டு, இசைக்கருவிகள், நடனம், நாடகம் போன்றவற்றில் சிறந்து விளங்குவார்கள். மோதிர விரலில் மச்சம் அமைந்திருப்பின் அழகான தோற்றமும் அளவான உடல் அமைப்பும் அமைந்திருப்பது இயற்கை. எதையும் கூர்மையாக விளக்கிக் கொள்ளும் இயல்பு உண்டு. எதிர்ப்புகளை இவர்கள் முறியடிப்பார்கள். துண்டு விரலில் மச்சம் இருந்தால் சரஸ்வதியின் அருள் பெற்றவர்கள் என்பது சாஸ்திர விதி. கல்வித்துறையில் இவர்களுக்கு மிகவும் உயர்ந்த தகுதி அமையும். எதிலும் முன்னெச்சரிக்கையாக செயல்படுவது இவர்களின் குணம்.
தனியார் பதவியில் உயர் நிலையில் இருப்பவர்கள் அரசியல் துறையில் பேச்சாளராக இருத்தல், வழக்கறிஞராக பேரும் புகழும் அடைதல். இடது கை சுண்டு விரலில் மச்சம் இருந்தால் விகாரமான தோற்றத்தை பெற்று இருப்பார்கள். இவர்களுக்கு பிடிவாத குணமும் இருக்கும்.